நிழல் போல நானும் நடை போட நீயும் தொடர்கின்ற சொந்தம் நெடுங்கால பந்தம். கடல் வானம் கூட நிறம் மாறக்கூடும், மனம் கொண்ட பாசம் தடம் மாறிடாது. நான் வாழும் வாழ்வே உனக்கா.
இப்போ எதுக்காக என்னை பிடிச்சி இழுத்துட்டு வந்த வித்யா? அவன் மூஞ்சி முறைலாம் உடச்சிருப்பேன்ல, ஏன் என்னை கூட்டு வந்த?
இங்கே பாரு ஷாம், இப்போ நீ அவனை அடிச்சினா யாருக்கு ப்ராப்ளம் சொல்லு? உனக்கு தான். ஹெச்ஓடி பிரின்ஸ்பால் முன்னாடி போய் நிற்கணும், உன்னை சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. எனக்கு இந்த எலெக்ஷன் பற்றிலாம் கவலையே கிடையாது. நான் தோற்று போனாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். எதுக்காக நம்ம இப்போ பிரச்சனை பண்ணணும்? அவன் பண்ண தப்பு தான். நீ கொஞ்சம் லேட்டாக வந்தீங்கன்னா நானே அரைஞ்சிருப்பேன் சத்தியமாக. ஆனால் வந்துட்டு இப்போ ப்ராப்ளம் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். எலெக்ஷனை விட முக்கியம் நீங்கள் வந்து எதுவும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, நீங்கள் சஸ்பெண்ட் ஆகக்கூடாது. அதனால தான் நான் உன்னை அங்கேருந்து கூப்பிட்டு வந்தேன் ஷாம்.
ஷாம், வித்யா சொல்கிறது கரெக்டு. இதுதானே நம்ம கேன்டீனில் பேசிக்கிட்டோம், அவனுங்க வேணும்னே கூட ப்ராப்ளம் பண்ணலான்னு சொல்லிட்டு அதனால தான் பண்ணியிருப்பானுங்க. ஸோ நீ எதுவுமே கவலைப்படாத ஷாம். எலெக்ஷன் முடியட்டும், அவனுக்கு நம்ம வச்சு செஞ்சிடலாம். இப்போ கொஞ்சம் பொறுமையாக இரு ஷாம், ப்ளீஸ். டேய் இல்லைடா வினய், வேறு எந்த விஷயமா இருந்தாலும் நான் ஜஸ்ட் லைக் தட்டுன்னு விட்டு போயிட்டே இருந்திருப்பேன்டா. ஆனால் வித்யா கையை பிடிச்சிட்டேன்டா அவன். நான் எப்படா சும்மா இருக்க முடியும்? இவ என்னோட வித்யாடா. இவ கையை ஒருத்தன் பிடிச்சிட்டு இருப்பான், நான் பார்த்துட்டு வாயை மூடிட்டு இருக்கணுமா? எனக்கு அதை நினைச்சாலும் இன்னும் ஆத்திர ஆத்திரமா வருது. எனக்கு கோவம் கோவமா வருதுடா. எனக்கு வந்த ஆத்திரத்துக்கு அவன் மூஞ்சி இஞ்சிலாம் உடைச்சிருப்பேன்டா. நீங்க தான்டா தடுத்துட்டீங்க.
இங்கே பாரு ஷாம், அவன் மூஞ்சி முறையெல்லாம் உடைக்கிறது கரெக்டு தான். ஆனால் இந்த டைமில் நம்ம பண்ணோம் அப்படின்னா வித்யானாலே எலெக்ஷனில் நிற்கவும் முடியாது, நீயும் சஸ்பெண்ட் ஆயிடுவ. அதனால தான் வித்யாவும் நாங்களும் நாங்கள் இருந்து கூட்டிகிட்டு வந்தோம், புரியுதா? கொஞ்சம் பொறுமையா இரு ஷாம், எலெக்ஷன் மட்டும் முடியட்டும், அது வரைக்கும் பொறுமையா இரு, அதுக்கப்புறம் அவனை பார்த்துக்கலாம்.
என்னமோ சொல்றீங்க, ஆனால் எனக்கு இன்னும் மண்டையிலேருந்து அந்த கோவம் இறங்கவே இல்லை, அப்படியே தான் இருக்கு. அவன் கையை பிடிச்சது தான் எனக்கு மைண்டில் வந்து வந்துட்டு போயிட்டே இருக்கு. சத்தியமாக சொல்கிறேன், என்னால் அதை டைஜஷன் பண்ணவே முடியலை. எனக்கு அவ்வளோ கோவமாக வருது இப்போ நினச்சாலும். ச்சே.
ஷாம் இங்கே பாரு, இங்கே பாருடா,
ம் சொல்லுமா.
நீ என் பக்கத்தில் வா ஒரு நிமிஷம்.
ம் சொல்லுமா.
உங்கள் யாருக்குமே எதுவும் ஆயிடக்கூடாது, அதுதான் என்னோட பெரிய விஷயம், அதுதான். ஸோ ப்ளீஸ் ஷாம், கொஞ்சம் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணு. இந்த கார்த்திக் இதுக்கப்புறம் இது மாதிரி ஏதாவது பிஹேவ் பண்ணான்னா கண்டிப்பாக நான் ஹெச்ஓடி இல்லை பிரின்ஸிபால் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிடுறேன், ஓகேவா? நீ கோவத்தை மட்டும் இப்போதைக்கு கொஞ்ச நாளே கொஞ்சம் கோவத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணு, Please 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 Sham, please.
எனக்கு நீ சொல்கிறது எல்லாமே புரியுது, என் மனசுக்கு புரியுது, ஆனால் என் மூளைக்கு புரியலே வித்யா. உன்னை ஒருத்தன் பார்த்தாலே எனக்கு அவ்வளோ வெறியாகும். அவன் உன் கையை தொடுறான், எனக்கு எப்படி கோவம் வரும் நீ ஏன் நினச்ச பாரு. நான் உன்னை அந்த அளவு காதலிக்கிறேன் வித்யா, அதனால தான் எனக்கு என்னமோ இவ்வளோ கோவம் வருதா என்னன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. எனக்கு ச்சே, ஒன்றும் இல்லை வித்யா, விடு.
ஷாம் ஷாம் ஷாம், முதல்ல கூல் டவுன் ஆகு, ஓகேவா? ஒன்றும் இல்லை, ஓகேவா? அவன் கையை பிடிச்சது கண்டிப்பாக அவனை பனிஷ்மெண்ட் பண்ணலாம், ஓகேவா? நீ வந்து இப்போது எல்லாத்தையுமே மறந்துடு. என்ன பாரு, என் கண்ணை பாரு, எல்லாமே உனக்கு மறந்துடும்.
வித்யா.
ம், சொல்லு Sham.
I love you Vidya.
I love you so much Sham. ஒன்று சொல்லவா? I'm really very lucky. ஏன்னா நீ என்னோட பாய் ஃப்ரெண்ட், சாரி, நீ என்னோட ஹஸ்பண்ட் ஆக போகிறத நினச்சா உண்மையிலே நான் ரொம்ப லக்கியாக ஃபீல் பண்ணுறேன் Sham. I love you so much.
Love you too Vidya. ஒன்று சொல்லவா? உங்ககிட்ட நான் மட்டும்தான் பேசணும். நான் மட்டும்தான் உன்னோட காதலாக இருக்கணும். நான் மட்டும்தான் உனக்கு எல்லாமாவும் இருக்கணும். நான் மட்டும்தான் உன்னை பார்க்கணும். உன்கிட்ட தப்பாக பேசினாலும் சரியாக பேசினாலும் அது நான் மட்டும்தான் பண்ணணும். வேறு எவனையும் சத்தியமாக நான் பேசவோ எதுவுமே செய்ய விட மாட்டேன். என் கூட நீ இருக்கிற வரைக்கும் நான் ஹாப்பியாக இருப்பேன் வித்யா. நீ எனக்கு மட்டும்தான்.
எஸ், எப்போவுமே நான் உனக்கு மட்டும்தான். அதே மாதிரி எப்போவுமே நீ எனக்கு மட்டும்தான்.
நெடுங்காலமாய் புலங்காமலே எனக்குள்ளே நேசம் கிடக்கின்றதே. உன்னை பார்த்ததும் உயிர் தூண்டவே உதடுகள் தாண்டி தெரி.
மஞ்சள் வெயில் நீ, மின்னல் ஒளி நீ, உன்னை கண்டவரை கண்கலங்க நிற்க வைக்கும் தீ. பெண்ணே என்னடி உண்மை சொல்லடி, ஒரு புன்னகையில் பெண்ணினமை கோபப்பட்டதென்னடி?
மழையில் நனைகிறேன், குடையாய் வருகிறாய், வெயிலில் நடக்கிறேன், நிழலாய் வருகிறாய். தாகம் என்கிறேன், நீராய் வருகிறாய், சோகம் என்கிறேன், தாயாய் வருகிறாய். எனக்கென இருந்தது ஒரு மனசு, அதை உனக்கென கொடுப்பதில் சுகம் எனக்கு.
ஏன் பண்ணாதீங்கடா, காலேஜ்டா. அதானே. ஆனால் உங்கள் லவ்வை பார்த்தா ரொம்ப பொறாமையாக இருக்குது இல்லை வினய்?
ம், ஆமாம், எனக்கு ரொம்ப பொறாமையாக இருக்குது.
இவனுக்கு என்னாச்சு? இவன் அப்படி பேசுகிறான்? சரி போதும் போதும் ஹக் பண்ணது, கிளம்பலாமா வீட்டுக்கு?
இவ ஒருத்தி, ஏண்டி நீ சீனியர் லுக் விடும்போது நாங்கள் வாயை மூடிட்டு பேசாமல் தானே இருந்தோம். அது மாதிரி கொஞ்ச நேரம் நீ பேசாமல் நில்லு.
டேய், அதுக்குன்னு ஒரு மணி நேரமாவோட அப்படியே நிற்பீங்க? டைம் ஆகுதுடா, வீட்டுக்கு போகணும் வாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு என்னாச்சு? ஏன் அப்படி நிற்கிறாங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு?
ஏம்மா, அடுத்து நீங்கள் ஏதாவது ரொமான்ஸ் ஆரம்பிச்சிடாதீங்கம்மா. வாங்கம்மா, வீட்டுக்கு போகலாம். கமலி. ஆ, சொல்லுடி. வீட்டுக்கு போகலாமான்னு கேட்டேன். ம், போகலாம் போகலாம். அவங்கள முதல்ல கூப்பிடு.
ஏய் மச்சான், நம்ம பார்க்லேயோ பீச்லேயோ இல்லைடா மச்சான், நம்ம காலேஜ் கேம்பஸ்குள்ளே இருக்கோம். இப்படி ஹக் பண்ணிட்டு நிற்கிறத எவனாவது பார்த்துட்டானா அது வேற தலையெழுத்தாடா நமக்கு. உள்ள பிரச்சனை பார்த்துலேன்னு தேவையில்லாத பிரச்சனைலாம் இழுத்துட்டு வராதீங்கடா. போதும்டா நீங்கள் ஹக் பண்ணி லவ் பண்ணதெல்லாம். கொஞ்ச நேரம் பிரிஞ்சு வாங்கடா. ஆமாம், நீ சொல்கிறது கரெக்டு தான். வித்யா, வித்யா.
ம்.
போகலாமா?
ம், போகலாம்.
எம்மா வித்யா, அது அவன் ஷோல்டருமா, அது ஒன்றும் வீட்டு பெட் கிடையாது சரியா? அப்படியே படுத்த மணிக்கே இருக்கேம்மா, ஏந்திரியம்மா, விட்டா தூங்கிட போற.
போடா பொறாம பிடிச்சவனே.
ம் ம் எங்களுக்கா? நீ பேசுவோமா, எல்லாம் பேசுவ. மரியாதையாக வாங்க, குன்னே விடுவேன் இல்லைன்னா உங்களை. சரி சரி மச்சான், கோச்சிக்காத, வரோம், வா வா போகலாம்.
வாங்க, நாங்கள் போயிட்டுருக்கோம்.
ம், போங்க போங்க, ஜோடியா அப்படியே ஜோடியாக தூக்கிட்டு போகிறார் பிரின்ஸிபல். போங்கடா டேய். என்னம்மா கமலி, போகலாமா?
ஒரு நிமிஷம் வினய்.
ம், சொல்லு.
இல்லை, சீனியர் இன்னைக்கு சத்யா கிட்ட ஷாலில் டபுள் சைட் போட்டுன்னு சொல்லி சொன்னார்ல, அதே மாதிரி வித்யா கிட்டையும் ஷாம் சொல்லியிருக்கானா. ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ஏதாவது கொஞ்சம் அவனுக்கு பிடிக்காத மாதிரி இருந்தால் திட்டுவானா, இந்த மாதிரிலாம் போடக்கூடாது, எனக்கு பிடிக்காது, அந்த மாதிரி போடாத அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் கேட்டப்போ அவங்க சொன்னாங்க, இதுதாண்டி லவ், இதுதான் கேரிங், வேறு யாரும் நம்மளை வந்து தப்பாக பார்க்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க ரெண்டு பேரும். ஆனால் நான் எப்போவுமே கொஞ்சம் மாடர்னாக தான் ட்ரெஸ் பண்ணுவேன். நீ எதுவுமே என்கிட்ட சொன்னதில்லையே வினய், ஏன்?
இதை தான் யோசிச்சுட்டு வந்தேன் நீ பைத்தியம்.
சிரிக்காத வினய், சொல்லு.
பைத்தியம், நீ இந்த மாதிரி இருக்கிறது தான் எனக்கு பிடிக்கும். ஏன் தெரியுமா? நான் உன்னை இந்த மாதிரி பார்த்து தான் லவ் பண்ணேன். அப்புறம் எப்படி உன்னோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸை மாற்ற சொல்லுவேனா சொல்லு? நீ வந்து என்னதான் மாடர்னாக ட்ரெஸ் பண்ணாலும் உள்ள பக்கா கிராமத்துக்காரி நீ, சரிம்மா? நீ வந்து உனக்கு எது மாதிரி ட்ரெஸ் பண்ண பிடிக்குதோ நீ அது மாதிரி ட்ரெஸ் பண்ணு, ஓகேவா? இதில் நான் ஜட்ஜ் பண்ண எதுவுமே கிடையாது. இது உனக்கு பிடிச்சிருக்கு, அதனால நீ வந்துட்டு ட்ரெஸ் பண்ணியிருக்க. யார் எப்படி ட்ரெஸ் பண்ணாலும் பார்க்குறவங்க பார்வையில் தான் இருக்குது. அது தப்பாக பார்த்தா தப்பாக தெரியும், சரியாக பார்த்தா சரியாக தெரியும். தப்பாக பார்க்குற நாய் பார்த்துட்டே தான் இருக்கும். அதை நம்ம எதுவுமே பண்ண முடியாது, ஓகேவா? அதனால் உனக்கு எந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கோ, எந்த ட்ரெஸ் உனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ நீ அதையே போடு. நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். ஒரு விஷயம் என்னென்னா, அம்மா அப்பா மூலியமாக ஒரு குழந்தை இந்த உலகத்துக்கு வருது. ஸோ அவங்களுக்கு அம்மா அப்பாவுக்காக வரல, உன்னோட லைஃப்பை நீ வாழ்கிறதுக்காக தான் வந்திருக்க. ஸோ அம்மா அப்பாக்கே உனக்கிட்ட சொல்கிறதுக்கு எந்த உரிமையும் இல்லாதப்போ நான் யாரோ, நான் எப்படி உன்னை ஜட்ஜ் பண்ண முடியும்? நீ இப்படி தான் இரு அப்படின்னு உன்னை எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும் சொல்லு? இப்போது ஷாம் வந்துட்டு அவன் வந்து கண்ட்ரோல் பண்ண கிடையாது. அவன் ரொம்ப பொசசிவ், அவன் ரொம்ப இது சென்சிட்டிவ். அவன் வந்து ஒருத்தன் மேலே பாசம் வச்சுட்டா அவன் மட்டும்தான் வைக்கணும். அது வந்து லவ்னு கிடையாது, ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே. ஸோ வேறு யாரும் வந்து லவ் பண்ணக்கூடாது, பார்க்கக்கூடாது அப்படின்னு நினைப்பான். ஸோ அதனால அவன் அப்படி இருக்கான். அது நான் தப்பு சொல்ல விரும்பல. பட் என்னோட நேச்சர் இப்படி தான். அதனால உனக்கு என்ன பிடிக்குதோ நீ அதை செய், நான் எதுவுமே சொல்ல மாட்டேன், ஓகேவா?
வினய்.
சொல்லுமா.
உண்மையிலே நான் தான் இங்கே ரொம்ப லக்கி. இந்த மாதிரி ஒரு பையன் என்னை காதலிக்கிறத நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் என்னோடய காதலை அவன்கிட்ட சொல்ல முடியலை. ஏதோ ஒரு விஷயம் தடுக்குதுன்னு நினைக்கிறப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவனும் என் பின்னாடி 1.5 வருஷமாக ஒரு வருஷமாகவே சுற்றிட்டுருக்கான். நான் இது வரைக்கும் அவன் என்கிட்ட தப்பாக பேசினதோ இல்லை எதுவுமே இல்லை. ரொம்ப நல்லவன். இவனை மாதிரி நல்ல பையன் கண்டிப்பாக எந்த பொண்ணுக்குமே கிடைக்காது. நான் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன் இவனை. ஆனால் விதியில் என்ன எழுதியிருக்கோ தெரியலையே.
கமலி, என்னாச்சு? உனக்குள்ளே பேசிட்டு இருக்க ஏதோ?
ஒன்றும் இல்லை வினய், போகலாமான்னு கேட்டேன்.
சரி, இதெல்லாம் கேட்குறியே, நீ தான் என்னை லவ் பண்ணவே இல்லைன்னு சொல்கிற, அப்புறம் எதுக்கு நான் உங்ககிட்ட இதெல்லாம் கேட்கணும்? உன் ட்ரெஸ்ஸிங் சென்ஸை பற்றிலாம் சொல்லு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வா வாயை மூடிட்டு போவோம்.
என்ன ஓடிட்டா காதகி? இவளுக்கும் என் மேலே காதல் இருக்கு, ஆனால் இவ ஏன் சொல்ல மாட்டேங்கிறா? என்ன தடுக்குது அவளை? அதை முதல்ல கண்டுபிடிக்கணும்.
சாரல் விழும் நேரம் வானவில்லை போலே தோன்றிடும் அழகான காதல்.
இவன் ஏன் நம்மளை இப்படி காதலிக்கிறான்? இவன்கிட்ட நம்ம காதலை சொல்லவும் முடியலை, சொல்லாமல் இருக்கவும் முடியலை. நான் என்ன தான் பண்ணுறது, எனக்கு ஒன்றுமே புரியலை. ஆனால் வினய் மாதிரி ஒரு பையனை நான் மிஸ் பண்ணிட்டேன்னா லைஃப்பில் ரொம்ப வருத்தப்படுவேன். அது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுது. ஆனால் நான் என் ஃபேமிலி, எனக்கு பயமாக இருக்குது. நான் என்ன பண்ணுறதுன்னே தெரில. வித்யா கிட்ட தான் நம்ம ஹெல்ப் கேட்கணும். இதுக்கு என்ன சொல்யூஷன்ன்றது என்னோடய மைண்டுக்கும் சரி ஒன்றுமே தெரியல. வித்யா கிட்டையும் சத்யா கிட்டையும் தான் கேட்கணும். ஆனால் ஒன்று வினய், நான் உன்னை அவ்வளோ லவ் பண்ணுறேன், சத்தியமாக சொல்கிறேன். ஆனால் அந்த லவ்வை என்னால் எக்ஸ்போஸ் பண்ணவே முடியலை உன்கிட்ட. ஏதோ ஒன்று தடுக்குது, அது என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதை உன்கிட்ட நான் எப்படி சொல்லுவேன்? ஆனால் நான் உன்னை உண்மையிலே லவ் பண்ணுறேன், ரொம்ப லவ் பண்ணுறேன் வினய். நீ என்னை எந்த அளவுக்கு லவ் பண்ணுறியோ அதை விட அதிகமாகவே நான் உன்னை காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் இந்த காதல் கல்யாணத்தில் போய் முடியுமான்னு தான் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அதனால தான் உங்ககிட்ட நான் இன்னும் சொல்லாமே இருக்கேன். ஏன்னா என்னோடய சுச்சுவேஷன் அப்படி, நான் இருக்கிற இடம் வேண்டாம், உனக்கு எதுவுமே தெரிய வேண்டாம் வினய். நீ எவ்வளோ அழகாக சிரித்து எல்லாட்டும் பேசிகிட்டு இருக்க, நீ அந்த மாதிரியே இருக்கணும். நான் உன் கூட இருந்தால் மட்டும்தான் சிரிக்கவே செய்கிறேன். கடைசி வரை உன் கூட இருந்து நான் சிரிக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால்
எனக்குள்ள வேதனை நிலவுக்கு தெரிந்திடும், நிலவுக்கும் ஜோடி இல்லை. எழுதிய கவிதைகள் உன்னை வந்து சேர்ந்திட கவிதைக்கும் கால்கள் இல்லை.
லவ் you Vinay.
எத்தனை இரவு உனக்காக விழித்திருந்தே, உறங்காமல் தவித்திருந்தே, விண்மீன்கள் எரித்திருந்தே.
ஒரு பாதி என்றும் நான் ஒரு பாதி காதல் ஜோதி.
இவ இங்கே உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கா? அம்மா கீழே ஃபுல்லாக அவளை தேடிட்டு இருக்காங்க, காணான்னு சொல்லி கத்திட்டு இருக்காங்க. இவ இங்கே உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா. அக்கா அக்கா, ஏ வாடி வா வந்து உட்காரு. நான் உட்காரதெல்லாம் இருக்கட்டும், இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க நீ? அம்மா உன்னை கீழே ஃபுல்லாக தேடிட்டு இருக்காங்க, கத்திட்டு இருந்தாங்க, உனக்கு காதில் விழுகலையா? என்னது கத்திட்டு இருந்தாங்களா? ஐயோ கேட்கலையே எனக்கு. எனக்கு ஒரு மாதிரி மைண்ட் அப்செட்டாக இருந்துச்சுடி, அதனால தான் இப்படி டெரஸ்க்கு வந்துட்டு உட்காந்துட்டேன் நான். சரி உட்காந்ததெல்லாம் இருக்கட்டும், ஏன் கீழே உட்காந்துருக்க? சோஃபாவில் உட்கார வேண்டியதானே? இல்லடி, இப்படி உட்காந்துட்டு இந்த வியூவை பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கு, அதனால தான் இப்படியே உட்காந்துட்டேன். சரி சொல்லு, என்னாச்சு, ஏன் இப்படி உட்காந்துருக்க? ஏய் ஒன்றும் இல்லடி, சும்மா தான் உட்காந்துருக்கேன். இப்போ தானக்கா சொன்ன மைண்ட் அப்செட்டாக இருந்தது, அதனால தான் டெரஸ்க்கு வந்தேன்னு. என்னாச்சு, எதனால உனக்கு மைண்ட் அப்செட் சொல்லு என்கிட்ட. ஒன்றும் இல்லை காயம்மா, நீ படிச்சிட்டியா? என்ன இப்படி வந்து உட்காந்துருக்க? அக்கா நான் வந்ததுலேருந்து படிச்சுட்டு தான் இருக்கேன், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்னு சொல்லிட்டு நானும் தான் டெரஸ்க்கு வந்தேன். நீ சொல்லு, நீ அப்படியே டாபிக் சேஞ்ச் பண்ண வேணாம். என்ன ப்ராப்ளம் உனக்கு சொல்லு என்கிட்ட. அது வந்து காயு. ம் சொல்லுக்கா. இல்லை காயு, எலெக்ஷன் நடக்குது இல்லை எங்கள் காலேஜில். ஆமாக்கா, நானே கேட்கணும்னு நினச்சேன். ஃபஸ்ட்டு election duty எப்படி போச்சு? அதெல்லாம் என்னமோ நல்லா தாண்டி போச்சு, பட் அங்கே தான் ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ப்ராப்ளமா? என்னாச்சு? இல்லடி, என் கிளாஸில் கார்த்திக்னு ஒரு பையன் இருக்கான், அவனால தாண்டி கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. என்னாச்சுக்கா? என்னக்கா சொல்கிற? அவனை சும்மாவா விட்டீங்க? நீ விட்டுருக்க வேண்டியதானே. ஷாம் அண்ணா மூஞ்சில ரெண்டு குத்து குத்திருப்பாரு, எதுக்குக்கா விட்டீங்க? ஏய் இல்லடி, ஆல்ரெடி ஹெச்ஓடி பிரின்ஸ்பால்லாம் சொல்லிட்டாங்க, இந்த எலெக்ஷன்னால எந்த சைட்லேருந்து ப்ராப்ளம் வந்தோ அந்த சைடில் அப்படியே எல்லாரும் சஸ்பெண்ட் பண்ணிடுவோம், ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களாம் வின்னர்னு அனௌன்ஸ் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு. அதனால தாண்டி எனக்கு கொஞ்சம் பயம். நான் தோற்று போகிறேன்னு நினச்சி எனக்கு பயம் இல்லை, எங்கே ஷாமை வந்துட்டு சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்களோன்ட்டு எனக்கு ரொம்ப பயம்டி. அதனால தாண்டி அவனை கூட்டிகிட்டு வந்துட்டேன். அக்கா நீ சொல்கிறது நீ பண்ணதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் அவன் பண்ணதுக்கு அவன் மூஞ்சில ஒரு குத்தாது ஷாமை நான் விட்டுருக்கணும், அதுக்குள்ளே நீ கூப்பிட்டு வந்துட்டேன். ஏன்க்கா? ஷாமுக்கு எந்த ப்ராப்ளம் வந்துடக்கூடாதுடி, அதனால தான் இந்த எலெக்ஷன் முடியட்டும், அப்புறம் இருக்கு அவனுக்கு. சரி ஓகே, பிரின்ஸிபல் ஹெச்ஓடி ஆர்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதானே? இல்லடி, எலெக்ஷனில் சின்னதாக ப்ராப்ளம் வந்தாவோ எலெக்ஷன் ஸ்டாப் பண்ணிடுவாங்க, அதனால தாண்டி நாங்கள் யார்ட்டையுமே கம்ப்ளைண்ட் பண்ணல. ஆனால் அந்த பொறுக்கி சும்மாவே விடக்கூடாதுக்கா, பலார்னு அரைஞ்சிருக்கணும். நீ அரைஞ்சிருக்க வேண்டியதானேக்கா? என்னை பார்த்தா உனக்கு தெரியும் இல்லடி. அம்மா இப்படியே இரு நீ. சரிக்கா விடு, நீ எதை நினச்சி ஃபீல் பண்ணாத, ஓகேவா? அதான் உனக்கு பின்னாடி சத்யா அக்கா, கமலி அக்கா, வினய் அண்ணா, அப்புறம் ஷாம் அண்ணா இருக்காங்கல்ல, அப்புறம் என்ன அவங்க பார்த்துப்பாங்க. நீ ஃப்ரீயாக விடு, ஹாப்பியாக இருக்கா. எலெக்ஷன்னா அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து தானே ஆகும், விடு விடு பார்த்துக்கலாம். ம் ஆமாடி. இங்கே தான் ரெண்டு பேரும் உட்காந்துருக்கீங்களா? இங்கே உட்காந்துட்டு என்ன பண்ணுறீங்க? அம்மா உங்களை தேடிட்டு இருக்காங்க கீழே.
காயு, இவ இருக்கும்போது நம்மளுக்கு என்ன கஷ்டம் சொல்லு? ஆமாம் ஆமாம், இவளே பெரிய கஷ்டம். இவளை மீறி நம்மளுக்கு என்ன கஷ்டம் வரப்போகுது? என்னது நான் கஷ்டமா? நீ தாண்டி இருக்கிறதுல பெரிய கஷ்டம். ஒழுங்கு முறையாக சீக்கிரம் படிச்சு முடிச்சுட்டு கல்யாணம் பண்ணிட்டு ஓடிட்டு சொல்லிட்டேன். இந்த வீட்டில் இருந்துட்டு இந்த ஸ்டூலு அப்புறம் அந்த சோஃபாலாம் தேய்ச்சிட்டு இருக்காத. எம்மா, எனக்கு முன்னாடி அக்கா இருக்காங்கம்மா. அக்கா கல்யாணம் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் தான் நான் போக முடியும், ஓகேவா? அக்காவுக்கே இன்னும் ஒரு 4 இயர்ஸ் இருக்குது. அப்போ எனக்கு எவ்வளோ நாள் இருக்கும் நீனே கனெக்ட் பண்ணிக்கோ. அதெல்லாம் கிடையாது, அக்கா கூட இருந்துட்டு போட்டோம், பொறுமையாக போட்டோம், எனக்கு பிரச்சனை இல்லை. நீ முதல்ல கல்யாணம் பண்ணிட்டு ஓடிடு, இல்லைன்னு வச்சுக்கவே நானே கழுத்தை பிடிச்சி தள்ளிடுவேன். ஆமாம் ஆமாம், இவங்க அப்பாவோட சொத்து இல்லை, இவங்க கழுத்தை பிடிச்சி தான் தள்ளுவாங்க. நீ சொன்னாலும் சொல்லனாலும் இது எங்கள் அப்பாவோட சொத்து தாண்டி. அம்மா, இவங்களுக்கு மட்டும்தான் அப்பா, எங்களுக்கெல்லாம் என்னப்பா தாத்தாவோ? ஆமாம், இந்த சொத்துல முழுசா எனக்கு தான் உரிமை இருக்கு. ஏன்னா நான் தானே கடைசி பொண்ணு, அதனால எனக்கு தான் உரிமை இருக்கு. நீ எல்லாம் ஓடிடு ஒழுங்கு மரியாதையா. மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் வச்சாலும் அந்த பக்கமே எட்டிவே பார்க்கக்கூடாது நீ கல்யாணத்துக்கு அப்புறம் சொல்லிட்டேன். <laughs> ஆரம்பிச்சிட்டிங்களா ரெண்டு பேரும்? எம்மா தாய்களா, கொஞ்ச நேரம் வாயை மூடுங்க. இவ்வளோ வம்பளுக்கு என்ன எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குதுக்கா. ம், வராதுடி உனக்கு. இப்போ நீ அடிச்சிட்டு நாட்டு இல்லை பிங்கி, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி போனதுக்கப்புறம் தான் உனக்கு அந்த ஃபீலே தெரியும். என்னது ஃபீலா? நானா? சான்ஸே இல்லை. நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் இந்த வீட்டுக்குள்ளே அப்படியே ஃப்ரீ பேர்டாக சுற்றி வருவேன், ஜாலியாக இருப்பேன் நான், தெரியுமா? ஆஹா, பார்க்க தாண்டி போகிறோம் நாங்களும். பாருங்க பாருங்க. எருமை மாடு எதுக்குடி அடிச்ச? மூஞ்சி மாதிரிலாம் உடச்சிடும் பார்த்துக்க, போயிடு மரியாதையா அந்த பக்கம். ஹே சிப்பா, தள்ளி போய் உட்காரு, நான் உட்காரேன். உனக்கு இங்கெல்லாம் இருக்க பார்த்தா இடமா தெரியலையோ? நான் எங்கேயும் உட்காந்துருக்கணும், அதில் தான் வந்து உட்காரணுமோ? ஆமாம், நான் குட்டி பொண்ணு, நான் இதில் தான் உட்காரணும். நீ பெரிய எருமாடு தானே, போய் சோஃபாவில் உட்காரு போ. இது உடஞ்சி போச்சுன்னா அப்பாவுக்கு யார் பதில் சொல்றது? இதெல்லாம் நான் சொல்லிக்கிறேன், நீ உன் வாயை மூடிட்டு போயிடு சொல்லிட்டேன். உனக்கு யார் இப்போ மேலே வர சொன்னது? ஆ ஏப்பா, உனக்கு இந்த இடம் பட்டா போட்டிருக்கோ, நாங்களாம் வரக்கூடாதோ? ஆமாடி, இந்த இடம் எனக்கு தான் பட்டா போட்டிருக்கு. என்னப்பா? ஆ போடுவா போடுவாங்க, டேடி வரட்டும் கேட்போம். இந்த வீடு யாருக்குன்னு? இந்த வீடு எனக்கு தாண்டி. ஆ வாயை பொழந்துட்டு உட்காந்துரு, இந்த வீடு உனக்கு கொடுப்பாங்க. 3 பேருக்கும் தான் அந்த வீடு, ஓகேவா? இதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுமா, எனக்கு தான் இந்த முழு வீடு எனக்கு தான். வேணா பின்னாடி இருக்க வீடு வேணா 3 பேர் ஷேர் பண்ணிக்கலாம், ஆனால் இந்த வீடு எனக்கு தான்ப்பா. பாவியலா, அதுக்குள்ளே யாரு ஷேரிங் போயிட்டீங்க? ஆ இந்த வீடு முழுசாக எடுத்துப்பாங்களாம், பின்னாடி இருக்க பூர்வீக வீடையும் நம்ம 3 பேர் எடுத்துக்கணுமாமே. இது நல்ல கதையாக தாண்டி இருக்கு. பிச்சு புட பிச்சு, எல்லாருக்குமே எல்லா வீட்லையும் ஷேரிங் தான் பார்த்துக்கோ. சரி, இந்த வீடு யார் பேர்ல இருக்கு சொல்லு? நேம் போர்டு வச்சிருக்காங்களே, அது யார் பேர்ல இருக்கு? என் பேர்ல தானே இருக்கு மித்ரான்னு. அப்ப இந்த வீடு எனக்கு தானே சொந்தம். ஆஹா, இந்த அம்மா சொல்றது எப்படி இருக்கு தெரியுமா? த்ரிஷா ஐஸ்கிரீம் ஷாப்னு அவங்க ஓனர் பேர் வச்சாங்கன்னு வச்சுக்கோ, அந்த கடை அப்ப என்ன த்ரிஷாவுக்கா சொந்தம்? அவங்களுக்கு தானே சொந்தம். பேர் வச்சா த்ரிஷாவுக்கு சொந்தமாயிருமா? அது மாதிரி தாண்டி உன் பேர் வச்சா அந்த வீடு உனக்கு சொந்தமாயிருமா என்ன? ஏய் ரொம்ப தம் கட்டி பேசாத சரியா, சித்திர போறேன். இந்த வீடு எனக்கு தான். டேடி வரட்டும் வேணா கேட்கலாம் நைட்டு. ம் வரட்டும், டேடி வரட்டும் டி, உனக்கு இருக்கு இன்னைக்கு ஆப்பு. போடி. அம்மா சிறுத்தை சிக்கும் சில்லு வண்டு சிக்காதுல்ல, ஓடிட்டேன்ல. எருமை மாடு நீங்க வா, உன் காலுக்கு ஏன்னா உடச்சு போடுறேன், மண்டையில அடிச்சிட்டு போற, இருடி வர்றேன். ஏ போடி.
அக்கா, அவ அடிச்சிட்டு போறா, நீ சிரிச்சிட்டு இருக்க. இல்லடி, எம்டன் படத்தில் வடிவேல் சொல்லுவார் பத்தியா பரத் கிட்ட, அவருக்கு ஒரு நாள் உன்னை அடிக்கலனாலும் உனக்கு போர் அடிச்சு போயிருந்தாண்ட. அந்த மாதிரி கதை தாண்டி உனக்கு உன்னோட கதையும். அவள் ஒரு நாள் உன்னை அடிக்கலன்னு வச்சுக்கவா, உனக்கே போர் அடிச்சிரும். இது என்னமோ உண்மைதாக்கா. ஒன் வீக்காக என்னை போட்டு ரூமில் அடைச்சி வச்சுருந்தாங்கல்ல, அப்போ தான் எனக்கே புரிஞ்சிச்சு. இவள்கிட்ட அடி வாங்காமல் இவள்கிட்ட பஞ்சாயத்து பண்ணாமல் என்னால் ஒரு நாள் கூட இருக்க முடியாதுன்னு. அதுதாண்டி அக்கா தங்கச்சின்னு சொல்கிறது. குட்டி பிசாசுக்காது. சரி வா, உள்ளே போகலாம். அம்மா தேடிட்டு இருக்காங்க சொன்னால, வா போவோம். ம் வாக்கா.
கூடவே பொறக்கணும், கூடவே பொறக்கணும், உனக்காக நான் இருக்கணும்.
என் வாழ்க்கை வரமாக அட நீயும் பிறந்தாயே, என் உயிரே உறவாக.
ஐயோ அப்பா, எவ்வளவு தான் படிக்கிறது? நானும் படித்து படித்து எழுதி பார்த்துட்டே தான் இருக்கேன். இந்த 10th exam எப்போ முடியுதோ அப்போ தான் ஃப்ரீ ஆக முடியும் போல இருக்கு. மாமா இப்போ என்ன பண்ணிட்டு இருப்பாரு? படிச்சுட்டு இருப்பாரா? நம்மளும் ஈவினிங் வந்து அவர் கால் பண்ணவே இல்லையே. கால் பண்ணி பார்ப்போமா? சரி, பண்ணி பார்ப்போம்.
என்ன அவன் ஞாபகமாகவே இருக்கு. என்ன பண்ணுறது? சரி, கால் பண்ணி பேசுவோம். ஈவினிங் வந்தோடனே கால் பண்ணுறேன்னா பண்ணவே இல்லை. சரி, நம்மளே கால் பண்ணுவோம்.
ஏ மாமா, மாமா கூப்பிடுறாரு. ஆயுஸ் 100. ஹலோ, சொல்லுங்க மாமா.
என்னம்மா, ஈவினிங் வந்துட்டு ஃபோன் பண்ணுறேன், நீங்கள் பண்ணவே இல்லை.
இல்லை மாமா, படிச்சுட்டு இருந்தேனா, அதனால தான் கால் பண்ண முடியல. ஏன் நீங்கள் கூப்பிட்டுருக்க வேண்டியதானே மாமா? ஏன் நீங்கள் கூப்பிடல?
ம், நீ படிச்சுட்டு இருப்ப, டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு தான் கூப்பிடல.
நல்லா சமாளிக்கிறீங்க மாமா. ஆனால் நீங்கள்.
<laughs> சரி சரி, என்ன பண்ணுற, படிச்சுட்டு இருக்கியா?
ம் ஆமாம்மா, படிச்சுட்டு இருக்கேன். நீங்கள்?
ம், நானும் தான் படிச்சுட்டு இருக்கேன்.
படிக்கிற டைமில் என்ன கால் பண்ணியிருக்கீங்க படிக்காமல்?
எங்கே உன்னை பார்த்துட்டு வந்ததுலேருந்து படிக்க தோணுது. உன் ஞாபகமாக தான் இருக்குது, அதனால தான் கூப்பிட்டேன்.
அது சரி, என் ஞாபகம்லாம் வரக்கூடாது, ஒழுங்காக படிக்கணும். ஒழுங்காக படிங்க மாமா போயிட்டு.
ம் ம், படிக்கிறேன் படிக்கிறேன். அப்புறம் ஸ்கூல்லாம் எப்படி போச்சு இன்னைக்கு?
ம் சூப்பராக போச்சு மாமா. உங்களுக்கு காலேஜ் எப்படி போச்சு?
ம், எனக்கும் சூப்பராக போச்சு காயு. உன்னை பற்றி என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்டாங்க, சொல்லிட்டு இருந்தேன், நல்லா இருந்தது.
ம் யார் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு? அவங்க பேர் என்ன? ஜெனி, அப்புறம் விஜய் அண்ணா, அவங்களா?
ஏய், என் ஃப்ரெண்டு எப்படி உனக்கு தெரியும்?
நான் தான் இன்ஸ்டாவில் பார்த்துருக்கேனே.
அடிக்கேடி, எப்போ இன்ஸ்டாலாம் பார்த்த? நீ இன்ஸ்டா யூஸ் பண்ணுறியா? உன் நேம் நான் பார்க்கவே இல்லையே.
அது எப்படி என் நேம்லையா நான் யூஸ் பண்ணுறேன்? நான் வேறு நேம் வச்சு யூஸ் பண்ணுறேன். உங்களை விசிட் பண்ணி உங்களை லைக் பண்ணுறதுக்காகவே நான் வேறு நேமில் வச்சுருக்கேன் என்னோடய இன்ஸ்டா ஐடியை.
அடிப்பாவி, சரியான கேடி தாண்டி அண்ணா நீ.
சரி, அப்புறம் பிங்கிலாம் ஸ்கூல்லேருந்து வந்துட்டாளா? என்ன பண்ணுறா?
ஆ, உங்கள் பிங்கி தானே இவ்வளோ நேரம் என்னை வம்பிழுத்து அடிச்சிட்டு இருந்தா. இப்போ தான் உட்காந்து ஸ்நாக்ஸை தின்னுட்டு டிவியை பார்த்துட்டு உட்காந்துருக்குது குரங்கு மாதிரி.
ஓய், குழந்தைய போய் குரங்குன்னு சொல்லாத, மண்டையிலே கொட்டுவேன்.
அது குழந்தையா குட்டிச்சாத்தான் அது. என்னம்மா நீ அடிக்குது தெரியுமா?
நல்லா அடி வாங்கு.
எல்லாம் அடி வாங்குவா. அது சரி.
அப்புறம் அத்தை என்ன பண்ணுறாங்க? மாமா வந்துட்டாங்களா? வித்யா என்ன பண்ணுறா?
ம், அத்தை மாமா எல்லாரும் ஹாலில் தான் பிங்கியோட உட்காந்து டிவி பார்க்குறாங்க. வித்யா அக்கா ரூமில் இருக்காங்க. அவங்களுக்கும் ஏதோ இன்னைக்கு ப்ராப்ளம் போல மாமா.
ப்ராப்ளமா? என்னாச்சு?
இல்லை மாமா, எலெக்ஷன் போயிட்டுருக்குல்ல, அதில் ஏதோ ப்ராப்ளமாக ஏதோ அவங்க கூட படிக்கிற பையன் கையை பிடிச்சி ஏதோ வம்பிழுத்தான்னு சொல்லி ஷாம் அண்ணாக்கோ வந்து அடிக்க போய் அப்புறம் அவங்கள பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டாலாம். ஏன்னா பிரின்ஸிபல் எல்லாம் சொல்லியிருக்காங்களா, யார் பக்கம் ப்ராப்ளம் வருதோ அவங்க எலெக்ஷன்லாம் தூக்கிடுவோன்னு சொல்லிட்டு. அதனால் ஏதோ வந்துட்டாங்களாம் எதுவும் பேசாமல்.
அது ஏன் இப்படி வரணும்? அவன் மூஞ்சி வரலாம் உடச்சிட்டு வர வேண்டியதானே ஷாம். சரி, நீ ஃபோனை வை, நான் ஷாமுக்கு ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு கேட்குறேன்.
ஷாம் அண்ணாக்கா? ஐயோ மாமா வேண்டாம். எப்படி உங்களுக்கு ஷாம் அண்ணா நம்பர் தெரியும்?
நாங்கள் தான் இந்த ஃபங்க்ஷனில் ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆகிட்டுமே, நம்பர்லாம் வச்சுருக்கேன். இரு, கால் பண்ணி கேட்குறேன் என்னாச்சு ஏதாச்சுன்னு.
ஐயோ மாமா, நல்ல கதையை கேட்டீங்க போங்க. இப்போ கால் பண்ணி கேட்டால் உங்ககிட்ட கேட்பார்ல அவர் யார் சொன்னான்னு. நீங்கள் யார் சொன்னான்னு சொல்லுவீங்க? நான் சொன்னான்னு சொல்லுவீங்களா? அக்கா என்கிட்ட மட்டும்தான் சொன்னா. அப்புறம் நம்ம என்ன பேசுகிறோம் தெரிஞ்சிடாது.
ஓ, அது வேற இருக்கோ. சரி சரி, நான் வந்து கேஷுவலாக ஃபோன் பண்ணி நார்மலாக பேசுகிற மாதிரி பேசி வாங்க பார்க்குறேன்.
அப்படின்னா நீங்கள் நாளைக்கு கால் பண்ணி கேளுங்க, இப்போவே கேட்க வேண்டாம். நாளைக்கு கால் பண்ணி சும்மா பேச்சு வாக்கில் அப்படி போட்டு வாங்க, அவரே சொல்லிடுவார்.
ம், அதுவும் சரிதான். சரி சரி, நீ போய் படி. சாப்பிட்டியா?
ம், சாப்பிட்டேன் மாமா. அத்தை அப்புறம் மினி அக்கா மாமாலாம் என்ன பண்ணுறாங்க?
உள்ளே இருக்காங்கம்மா, நான் வெளில உட்காந்து படிச்சிட்ருக்கேன்.
சரி சரி மாமா. சரி மாமா, நீங்களும் படிச்சுட்டு போய் தூங்குங்க, நானும் போய் படிச்சுட்டு தூங்குறேன். ஓகே மாமா?
ஓகேடா, போய் நீனும் படிச்சுட்டு சீக்கிரமே தூங்கு. மார்னிங் இதுலேருந்து படி, ஓகேவா?
ம், ஓகே மாமா, பாய்.
பாய்டா, miss you.
Miss you two மாமா, டேக் கேர்.
டூடா. ம். <laughs>
உன்னை காணும் ஒரு நொடி இங்கு இனி இல்லையே, தேடுகிறேன் என் கனவுகளில்.
நீ என்னை தீண்டும் நேரம் என் சோகம் மறைந்து போகும். என் கனவெல்லாம் நீயே என்று உள்ளம் எங்கே கேட்கும்.
<laughs> நமக்கு எப்படி சீனியர் மேலே தெரியலையே. இதுக்கு பேர் தான் லவ்வா? ஒன்றுமே புரியலையே. ச்சே, சீனியர் நம்பர் இருந்தால் கால் பண்ணி பேசியிருந்துருக்கலாம். யார்கிட்ட வாங்கலாம்?
என்ன பொண்ணுடா அவ, உலகத்திலே ரொம்ப அழகான பொண்ணு என்னோட சத்யா தான். எனக்கு எப்படி உன் மேலே காதல் வந்துன்றது எனக்கு மட்டும்தான் தெரியும், உனக்கு கூட தெரியாது. கூடிய சீக்கிரமே என் காதலையும் சொல்லுவேன், எதனால உன்னை காதலிக்க ஆரம்பிச்சுன்றதையும் நான் சொல்லுவேன் சத்யா. இப்போ இவன் என்ன பண்ணிகிட்ருப்பா? இப்போ நான் அவ்வளோ நினச்சிட்ருக்கேன், அது மாதிரி அவள் என்ன நினச்சிட்ருப்பாளா? ஃபோன் பண்ணுவோமா? ஓகே, கால் பண்ணுவோம்.
இந்த டைமில் யார் ஃபோனு? ஏதோ அன்னோன் நம்பர் மாதிரி இருக்கு. யாரா இருக்கும்? பேசுவோமா? சரி, யாருன்னு கேட்போம். ஹலோ, யாரு?
ஹலோ.
ஹலோ, யாரு?
ஏன் என் வாய்ஸை வச்சு கண்டுபிடிக்க முடியலையா நான் யாருன்னு?
ஹலோ, உங்கள் வாய்ஸை வச்சு நான் எப்படிங்க கண்டுபிடிக்க முடியும்? நீங்கள் என்ன பெரிய உன்னிகிருஷ்ணனா உங்கள் வாய்ஸ் ஓப்பன் பண்ணோன்னே நான் கண்டுபிடிக்கிறதுக்கு? யாருன்னு சொல்லுங்கள் விளையாடாம.
அடேங்கப்பா, குட்டச்சி எவ்வளோ அமைதியாக இருப்பா காலேஜில், இப்போ என்ன கிளி கிளிக்கிறா? நான் உன்னிகிருஷ்ணன்லாம் இல்லைம்மா, நான் உங்கள் சீனியர் கௌதம் பேசுகிறேன்.
என்னது கௌதமா? ஐயோ, இவர் எப்படி நம்ம கால் பண்ணுறாரு? என் நம்பர் எப்படி தெரியும் இவருக்கு? ஐயோ போச்சே. சரி, அவர்கிட்ட கேட்கலாம். ம் ஹலோ சீனியர், சாரி, எனக்கு உங்களோட வாய்ஸ் கரெக்டாக தெரியல, அதனால தான் கண்டுபிடிக்க முடியல சீனியர், சாரி.
பரவாயில்ல சத்யா, என்ன பண்ணிகிட்ருக்க?
நான் தூங்க போகிறேன். ஆனால் என்னோட நம்பர் உங்களுக்கு எப்படி கிடைச்சது சீனியர்?
அதுவா, அதெல்லாம் பக்கா சீக்ரெட், அதெல்லாம் சொல்ல முடியாதுமா.
சீனியர் சீனியர் சொல்லுங்கள் சீனியர், என்னோட நம்பர் எப்படி உங்களுக்கு கிடைச்சது? என்னோட நேம் உங்களுக்கு தெரியுது, என்னை ஏதோ ரொம்ப நாள் பார்த்த மாதிரியே என்கிட்ட பேசுகிறீங்க, எப்படி இதெல்லாம்?
நீ இப்போ கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் இப்போ கிடையாது, ஆனால் கூடிய சீக்கிரம் கிடைக்கும், ஓகேவா? கொஞ்சம் சீக்ரெட்டாக வச்சுருக்கேன், நான் அப்புறமா சொல்கிறேன் எல்லாமே, ஓகேவா?
என்ன சீனியர் நீங்கள் வேற சீக்ரெட்டாக அது இதுன்னு சொல்லிட்டீங்க, இப்போ எனக்கு மண்டை வெடிச்சதுமே, தூக்கம் வராதே.
ரைட், நீ அப்படியே யோசிச்சுட்டே இரு, நான் போய் தூங்க போகிறேன், ஓகேவா? Bye, good night.
ஐயோ சீனியர் சீனியர், நீங்கள் பாட்டுக்கு அப்படி சொல்லாமல் குட் நைட் சொல்லிட்டு போகிறீங்க, எனக்கு மண்டை வெடிச்சிடும் சீனியர், ப்ளீஸ் சீனியர் சொல்லிட்டு போங்க.
சொல்லுவேன், ஆனால் இப்போ இல்லை, அதுக்கு ஒரு நேரம் வரும், அப்போ சொல்லுவேன், ஓகேவா? நீ போய் தூங்கு, நானும் தூங்குறேன், பாய்.
ஐயோ சீனியர் சீனியர், சே கட் பண்ணிட்டாரு. என்னவா இருக்கும்? எதனால என்கிட்ட பேசுகிறாரு? என் நம்பர் எப்படி அவருக்கு கிடச்சிருக்கும்? ஒன்றுமே புரியலையே. ஐயோ சீனியரே, இப்படி புலம்ப விட்டுட்டீங்களே.
<laughs> அப்படியே யோசிச்சுட்டே இரு, ஓகேவா? கூடிய சீக்கிரம் எல்லாமே சொல்கிறேன்.